திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தில் பயணிகளுக்காக பிரத்யேகமாக காத்திருப்பு அறை அப்படிங்கிற ஒரு அறையை அங்கே செயல்படுத்திட்டு வராங்க. இந்த காத்திருப்பு அறையில் பயணிகளுக்கு ஒரு நபருக்கு ஒரு மணி நேரத்துக்கு 30 ரூபா வசூலிக்கிறாங்க. பயணிகள் ரயில் நிலையத்துக்கு முன்னதாகவே வந்துட்டால் ரயில் நிலையத்தில் அமர்ந்து கொள்ளாமல் அவங்க காத்திருப்பு அறையில் அமர்ந்து கொள்ளலாம். இதுக்கு குளிர்சாதன வசதியோடு கூட இந்த அறை செயல்பட்டுட்டு வருது. அந்த குளிர்சாதன வசதியோடு செயல்பட்டுட்டு வர அந்த அறைக்குள்ளே டிவி வச்சுருக்காங்க. அந்த டிவியில் அவங்க பாடல்களை ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒய்ஃபை வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. ஒய்ஃபை வந்து நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ எத்தனை மணி நேரமோ அதுக்கு அந்த ஒய்ஃபை வந்து இலவசமாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த காத்திருப்பு அறையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரெஸ்ட் ரூமெல்லாம் ரொம்ப சுத்தமாக நல்ல பராமரிப்போடு அங்கே அந்த குளிர்சாதன காத்திருப்பு அறையில் வச்சுருக்காங்க. நல்ல தூய்மையாக இருக்குது. அதே மாதிரி சோபா செட்டு தான் போட்டு வச்சுருக்காங்க எல்லோரும் உட்கார்றதுக்கு. ஒரு ஆளுக்கு ஒரு சோபா, நல்ல பெரிய சோபாவாக ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. படுக்கிறதுக்கான வசதி இல்லை, நம்ம சோபாலேயே படுத்துடலாம். நல்லா எந்த சத்தமும் இல்லாமல் வெளியே இருக்க சத்தம் உள்ளே கேட்காதபடி ரொம்ப ஒரு சினிமா தேட்டர் போல் அமைச்சு வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு சின்ன டிவி தான் வச்சுருக்காங்க. ஆனால் மற்றபடி நல்லா உள்ளே போன உடனே நம்ம போய் உட்காந்து ஒரு மணி நேரம் நல்லா ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதே சமயம் பயணிகள் வந்து உட்காந்து அங்கே ஃபோன் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு வேளை தூங்கிட்டு நம்ம இருந்துட்டோன்னா அந்த டைம் போகிறதே தெரியல. அந்த ரூமில் போய் உட்காந்த உடனே எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் ரொம்ப அமைதியான ஒரு சூழல். நல்ல ஏசி போடுறதுனால நல்ல குளிராக அந்த வெப்ப சலனம் எதுவுமே இல்லாமல் ரூம் நல்ல ஒரு லக்ஸூரியாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி சோபாவும் நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. பயணிகளுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நம்ம கொடுக்குற அந்த ஒரு மணி நேரம் ரூபா 30 ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்தபுளாக இருக்குது. அதனால் நீங்கள் திருச்சி ரயில் நிலையத்துக்கு போனீங்கன்னா வெளியே போய் உட்காந்து இல்லாமல் இந்த குளிர்சாதன அறையை போய் உபயோகிச்சுக்கோங்க. உண்மையிலேயே அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதே சமயம் அந்த அறையில் போய் உட்காந்து மெய் மறந்து உட்காந்துராம உங்களுடைய ரயில் நேரத்தை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே உட்காந்து அப்படியே சிலர் தூங்கிடுவாங்க, சிலர் ஃபோன் யூஸ் பண்ணுறதுலே டைம் போகிறது தெரியாது. அதனால் அந்த குளிர்சாதன அறையில் நேரத்தையும் நீங்கள் கவனமாக பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ நீங்கள் ரிலாக்ஸாக இருந்துட்டு வரலாம். அந்த குளிர்சாதன அறையில் ரொம்பவே மக்களுக்கு பயணிகளுக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்குது அந்த பயணிகள் காத்திருப்பு அறை. இதுக்காக திருச்சி ரயில்வே நிர்வாகத்துக்கு ஒரு சிறந்த பாராட்டையும் நம்ம கொடுக்கலாம், அதுக்கு தவறே இல்லை.